Hi, this Saamson. இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது ஆங்கிலத்தில் HAD எப்போ பயன்படுத்தணுமன்றது, அதாவது Past Perfect Tense எப்போ பயன்படுத்தணுன்றதை பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேருக்கு என்ன குழப்பம் இருக்கும்னு கேட்டால், இப்போ டென்சஸ்கள் படிக்கிறவர்களுக்கு நிறைய இறந்தால வசனங்கள் வரும். அப்போக்கே அதில் கன்ஃபியூஷன் வேறு படிக்கிறோம், எந்த இறந்தாலத்தை எந்த வசனத்தை எப்போ பாவிக்கணுமன்றது. இப்போ பர்ஃபெக்ட் டென்ஸ்லேயே பாருங்க, நான் ஒரு வசனம் சொல்கிறேன். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் ஒரு வசனம் சொல்கிறேன். I have gone அப்படின்னு என்ன தமிழ்? நான் போய் இருக்கிறேன். Past Perfect Tense ஒரு வசனம் சொல்கிறேன் பாருங்க. I had gone, நான் போய் இருந்தேன் ரெண்டு பேரும். இது பாஸ்ட் சிம்பிள் டென்ஸில் ஒரு வசனம் இருக்குது. I did go அல்லது I went, நான் போனேன். அந்த மூணு திருப்ப சொல்கிறேன் பாருங்க. I have கோன்டா நான் போய் இருக்கிறேன் என்று வரும். I had கோன்டா நான் போய் இருந்தேன் என்று வரும். I did go அல்லது I went நான் போனேன் என்று வரும். இந்த மூன்றுமே வந்து நடந்து முடிஞ்ச சம்பவங்கள். அப்போ ஆக்கோட கதை கேட்கல, இதில் எதை நான் எப்போ பாவிக்கணும்ன்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். ஹேவ் எப்போ பாவிக்கணும், HAD எப்போ பாவிக்கணும், இந்த டிட் எப்போ பாவிக்கணும் குழப்பம் இருக்கும். அதில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது இந்த HAD எப்போ பாவிக்கணும்ன்றது. ஏன்னா இதான் நிறைய பேருக்கு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கிற விஷயம். HAD எப்போ பாவிக்கணும்னு தெரியல. ரைட், இப்போ ஹேடை எப்போ பாவிக்கணும்னு கேட்டால் இறந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு பாவிக்கிறார். இப்படி சொல்கிற பசங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் ஹேடை பாவிக்கலாம். அதாவது இறந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு இன்னொரு சம்பவம் நடந்து முடிஞ்சுன்னு சொல்லுவீங்க, அதுக்கு தான் HAD பாவிக்கணும். ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் இன்னொரு சம்பவம் முடிஞ்சுன்று சொல்கிறீங்க ஆல்ரெடி, அந்த ஏற்கனவே ஆல்ரெடி நடந்த சம்பவத்துக்கு தான் HAD போட்டு நீங்கள் சொல்லணும். இந்த படங்களில் நிறைய சீன்கள் இப்படி வேறு. இப்போ ஹீரோ என்ன செய்வார், ஹீரோவுக்கு ஒரு தகவல் வேணும், உங்களோட வீட்டில் பொம்மை வச்சுக்கிறாங்க, குண்டு வச்சுக்கிறாங்கன்ட்டு. அப்போ ஹீரோ உடனே ஓடி போவார். போகிற கூடையிலேயே அந்த பொம்மை வந்து வெடிச்சிடும், வீடு சிறை போடும். அப்போ இதில் நடந்த சம்பவம் பாருங்க, ஹீரோ போனவர், ஆனால் அதுக்கு முதலே குண்டு வெடிச்சிட்டு தானே, அந்த குண்டு வெடிச்சுன்ற சொல்கிற வசனத்துக்கு தான் HAD போடணும். ஹீரோ போகிறதுக்கு முதல் அந்த குண்டு வெடிச்சிட்டுது. அப்போ ஹீரோ போகிறத அதுவும் இறந்த காலம்தான், அதுக்கு முதலே அந்த குண்டு வெடிச்சிட்டு. அப்போ அந்த முதல் நடந்த சம்பவத்துக்கு தான் நீங்கள் HAD போட்டு கதைக்கணும். ஆக நீங்கள் HAD போட்டு சொல்லணும்னா ரெண்டு வருஷம் வேறு ஒன்று மறந்தாது. ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்து முடிஞ்சுன்னு சொல்கிறீங்களா, அந்த இன்னொரு சம்பவம் முதல் நடந்தே இருக்குது தானே, அதுக்கு தான் நீங்கள் HAD போட்டு கதைக்கணும். அப்போ ரெண்டு சம்பவம் வேறு ஒன்றும் கட்டாயம். தனியாக இறந்தாலத்துக்கு அப்படி HAD பாவிக்கிறாது இல்லை. இறந்தாலத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்து முடிஞ்சுதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு தான் இதை பயன்படுத்துறது. இது சினிமா படங்கள் நிறைய சீன்கள் இப்படி நடக்கும். ரைட், இப்போ எப்படி வச்சுக்கோங்க, நேற்று நடந்த சம்பவம் கூட உங்களுக்கு நடந்த சம்பவம். நீங்கள் பழமையாக நீங்கள் வேலை முடிஞ்சு வீட்டை போன அப்புறம் எல்லோரும் சாப்பிட்றது. ஆனால் நேற்று நடந்தது, நீங்கள் வீட்டை போகிறதுக்கு முதலையாகவே சாப்பிடணும் வீட்டில் இருந்தாங்க. அப்போ இதை இன்றைக்கு வந்து சொன்னீங்களே, நான் வீட்டை போன போது நேற்று நான் நேற்று வீட்டுக்கு போன போது அவர்கள் ஏற்கனவே சாப்பிட்டு இருந்தார்கள். அப்போ அங்கே ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. என்ன ரெண்டு சம்பவம்? நீங்கள் வீட்டை போகிறதுக்கு முதலே ஆல்ரெடி அவர்கள் சாப்பிட்டார்கள். அப்போ இரண்டாவது நடந்த சம்பவத்துக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது, சாப்பிட்டார். அப்போ இதே நீங்கள் சொல்லிக்க, அந்த முதல் நடந்த சம்பவம் சொல்லிக்கான்னு HAD போட்டு சொல்லணும். They had eaten dinner when I reached home. நான் வீட்டை அடைந்த போது அவர்கள் இரவு சாப்பாடு சாப்பிட்டிருந்தார்கள். அப்போ பாருங்க, நீங்கள் வீட்டை அடைஞ்சது பிறந்தாலும் அவர்கள் சாப்பிட்டது பிறந்தாலும், ஆனால் நீங்கள் வீட்டை அடைகிறதுக்கு முதலே அவர் சாப்பிட்டு அந்த முதல் நடந்த சம்பவத்துக்கு தான் நீங்கள் HAD போட்டு சொல்ல வேணும்.
இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. எப்படி சொல்லுவேன், நான் இப்போ வீட்டை போனேன் நேற்று, வீட்டை வேலை முடிஞ்ச வீட்டை போய்க்கல, எங்களோட பூனை வந்து மெல்லாக்க படுத்துருக்குது. என்ன நடந்ததுன்னு பார்த்தா இந்த சாப்பாட்டை அதை சாப்பிடுது. அப்போ நான் இது உங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க, நான் நேற்று வீட்டை அடைந்த போது என்னுடைய பூனை என்னுடைய இரவு சாப்பாட்டை சாப்பிட்டுருந்தது. அப்போ அப்படி என்ன தமிழ், நான் வீட்டை போனான், ஆனால் அதுக்கு முதலே என்ன செய்து சாப்பிட்டு அது படுத்திருக்குது. அப்போ இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கல பாருங்கள், நான் வீட்டை போனதுன்றது இறந்தாள் தான், நேற்று தான் நடந்தது, வீட்டை போனான். ஆனால் அதுக்கு முதலே வந்து அந்த பூனை சாப்பிட்டு தானே. அப்போ அந்த பூனை சாப்பிட்டதுன்ற வசனத்தை சொல்லி ஹேட் போட்டுச்சிருவாங்க. அப்புறம் அப்படி சொல்லுவாங்க, when I got home my cat had eaten my dinner. இந்த இரவு சாப்பாடு சாப்பிட்றது. அப்போ எதுக்கு ஹேட் போட்டுக்கிறோன்னு பாருங்க, இறந்தாது நடந்த சம்பவத்துக்கு முதல் நடந்த சம்பவம், நான் வீட்டை போகிறதுக்கு முதல் நடந்த சம்பவம், ஒன்று நடக்கிறதுக்கு முதலே நடந்ததுக்கு தான் நீங்கள் ஹேட் போட்டு சொல்லணும், அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நேற்று நடந்தது. அப்போ மாலாவுக்கு கொஞ்சம் வேலை ஒதுக்கப்படுது, மாலா செய்து முடிக்கலை. ஆனால் என்ன செஞ்சால் அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த மீட்டிங் வந்து மீட்டிங் வச்சுக்கோங்க, அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முதலே தன்னுடைய வேலையை முடிச்சிட்டார். அப்போ மீட்டிங் நடந்தன்றது இறந்த காலம். ஆனால் அதுக்கு முதலே அவள் தன்னுடைய வேலையை முடிச்சிட்டாள் தானே. அப்போ அவள் தன்னுடைய வேலையை முடிச்சிருந்தாள் என்று சொல்கிறதுக்கு நீங்கள் ஹேட் போட்டு சொல்லணும். அப்படி சொல்லுங்க, she had finished her work before the meeting started. Meeting தொடங்குறதுக்கு முதலேயே அவள் தன்னுடைய வேலையை முடிச்சிருந்தாள். அப்போ ஹேடப்போ பாவிக்கணும்னு கேட்டால், இறந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்து முடிஞ்சதுன்னு சொல்கிறதுக்கு தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தனியொரு இறந்த வசனம் சொல்கிறேன் ஹேட் பாவிக்கலாம்னு ஹேட் இதுக்கு தான் பாவிக்கிறது. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இறந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்தாண்டு சொல்கிற வசனங்களுக்கு தான் நீங்கள் ஹேட் போட்டு சொல்லணும். அப்போ இதை எனக்கு ஹேட் போட்டு சொல்லி ரெண்டு வசனங்கள் அங்கே வேறு பார்க்கணும். என்ன, இறந்தாது நடந்த சம்பவம் ஒன்று சொல்லணும், அப்புறம் அதுக்கு முதல் நடந்த நடந்த சம்பவத்தை சொல்லணும், அதுக்கு முதல் நடந்த சம்பவத்துக்கு தான் இந்த ஹேட் போட்டு சொல்லணும். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நான் நேற்று காலம் வந்து மேனேஜர் சந்திக்க வேண்டியிருந்தேன். அவற்றை வீட்டை போய் அவற்றை வீட்டை வெளிக்கிட்டு போனேன். ஆனால் நான் அவற்றை வீட்டை போய் சேர்ற நேரம் அவர் ஆஃபீஸுக்கெல்லாம் போயிட்டேன். அப்போ இதை நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு எப்படி சொல்வேன், நான் அவற்றை வீட்டை போன போது மேனேஜர் ஆஃபீஸுக்கு போயிருந்தார் அப்படி சொல்லுவேன். He had gone to office when I reached his home. அப்போ பாருங்க, இது இறந்தாத ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. நான் போன் நான் அவற்றை விட்டு அது இறந்த காலம், ஆனால் அதுக்கு முதலே அவர் போயிட்டார். அப்போ இறந்த ரெண்டு சம்பவங்கள் சொல்லியிருக்கல, அதில் முதல் நடந்த சம்பவத்துக்கு தான் ஹேட் போட்டு நீங்கள் பயன்படுத்த வேணும். என்ன ரைட். இப்போ சில பேருக்கு என்ன டவுட் இருக்க மாட்டேன், இப்போ தனியாக இறந்தாத்துல நடந்த சம்பவத்துக்கு என்ன பாவிக்கணும்டா, அதுக்கு have did எல்லாம் இருக்குது என்ன. இப்போ ஹேட் நீங்கள் பாவிக்கணுமெண்டா அப்படி ரெண்டு சம்பவம் நடந்திருக்கணும். இறந்தாத்துல நடந்த ஒரு சம்பவத்துக்கு முதல் இன்னொரு சம்பவம் நடந்தாலும் சொல்கிறது தான் நீங்கள் ஹேடை பயன்படுத்தலாம். அப்போ ஹேடை வச்சு நீங்கள் சொல்லிக்க அங்கே டைம் ரெண்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கும் என்ன.